வணக்கம் தமிழா செய்திகள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு கழக அரசின் சாதனை மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாபட்டணம் வடக்கு ஆனாமங்கலம் மாதா கோயில் மைதானத்தில் ஒன்றிய கழக செயலாளர் கா. ரத்னவேல் பிஎஸ்சி வரவேற்புரை நிகழ்த்தினார். ஒன்றிய கழக அவைத் தலைவர் வழக்கறிஞர் ப. கௌதமன் தலைமை தாங்கினார். தலைமை கழக பேச்சாளர் எழும்பூர் கோபி சிறப்புரை ஆற்றினார். ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் செந்தில், மகாலட்சுமி, மாவட்ட பிரதிநிதிகள் அகரம் ராஜேந்திரன், ராஜா, ஒன்றிய கழக பொருளாளர் பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர் என்கின்ற சாமிநாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால், மகளிரணி ஒன்றிய அமைப்பாளர் ஜெயவள்ளி சிவக்குமார், துணை அமைப்பாளர்கள் ஜெயசித்ரா, ராஜமாணிக்கம், செந்தாமரை நல்லத்தம்பி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை அமைப்பாளர் பாக்கியலட்சுமி, விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் லட்சுமண பெருமாள், மாணவரணி லோகநாதன், கழக மூத்த முன்னோடி ஏடிசி ராஜேந்திரன், கலை இலக்கிய பகுத்தறிவு பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் சுந்தரவதனம், சுற்றுச்சூழல் மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜகோபால், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திகேயன், தயாநிதி, சரவணன், உதயநிதி, சரண், சசிகுமார் மற்றும் சார்பு அணிகள், முன்னாள் ஒன்றிய கழக உறுப்பினர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், பொதுமக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பிறந்த நாள் கழக அரசினுடைய சாதனை மற்றும் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் எனது மதிப்பிற்குரிய அண்ணன் திரு ப கௌதமன் அவர்களே, வீரபாண்டி மண்ணிற்கு பெருமை தந்த பெருமை சேர்க்கக்கூடிய அளவிலே சேலத்து சிங்கம் என்று போற்றப்படுகின்ற வீரபாண்டியார் அவர்களுக்கு துணையாக இருந்து நீண்ட காலம் அவரோடு கழக பணி மக்கள் பணியாற்றி நமக்கு நமக்கெல்லாம் தற்பொழுது தூணாக இருக்கின்ற சேலம் கிழக்கு மாவட்டத்தினுடைய மதிப்பிற்குரிய செயலாளர் அருமை அண்ணன் S R Sivalingam ex M L A அவர்களுடைய ஆலோசனையின்படி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அண்ணன் திரு எழும்பூர் கோபி அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற துணை செயலாளர் திருமதி மகாலட்சுமி அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் மதிப்பிற்குரிய அண்ணன் அகரம் ராஜேந்திரன் அவர்களே, மதிப்பிற்குரிய அண்ணன் பாலப்பட்டி ராஜா அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய பொருளாளர் திரு பழனிவேல் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் எனது அன்பிற்குரிய நண்பர் திரு சங்கர் அவர்களே, மாவட்ட சார்பணியைச் சேர்ந்த மாவட்ட மகளிர் அணி அமைப்பு.
வசந்தமே திருப்பதி. இத்தனை சீரியலையும் பார்க்கறத விட்டுவிட்டு, வேலைக்கு போயிட்டு வர ஆம்பளைக்கு சாப்பாடு செய்யறதை விட்டுவிட்டு, குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு ஊட்டுறதை விட்டுவிட்டு திமுக கூட்டத்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க எங்க அருமை சகோதரி தாய்மார்கள் தான். என்ன காரணம்? இது மகளிருக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி. ஆகையினால திமுக கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்பெல்லாம் ஆம்பளைங்களை விட பொம்பளைங்க தான் அதிகமா வராங்க திமுக கூட்டத்துக்கு. ஏன்னா இது பெண்களுக்கான ஆட்சி, அதனால வராங்க. இருக்கட்டும், ஒரு பக்கம் பரவாயில்லை, சந்தோஷம், மகிழ்ச்சி. அதுக்காக நான் உங்களை பத்து மணி வரைக்கும் எல்லாம் உட்கார வைக்க மாட்டேன். யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுவே ஒரே இலக்கு, இதுவே ஒரே இலக்கு. நன்றி. அதே போல வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்லுவோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற ஐம்பது முழக்கங்களை சொல்லி இந்தி.
துணை அமைப்பாளர் வீராணம் ஆற்றல் மிகு செயல் வீரர் தம்பி ராஜமாணிக்கத்தின் துணை we are Jayachitra அவர்கள் வடக்கு ஒன்றிய கழக செயலாளருக்கு சால்வை அணிவிக்கிறார். தம்பி தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர் என்கிற சாமிநாதன் அவர்களுக்கு அக்கா சால்வை அணிவிக்கின்றார்கள். அதே போல சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பது இருக்க நமது மாநில பொதுக்குழு உறுப்பினர் அன்பு தம்பி கோபால் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
நம்முடைய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளரும் தற்போதைய இந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்தவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் நிருபர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை கூறி இந்த கூட்டத்தை இத்துடனே சிறப்புடன் முடிக்கப்படுகிறது.
நம்முடைய தலைவர், கழக தலைவர், தமிழ்நாடு முதல்வர் அவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா கூட்டம். பிறந்த நாள் விழா என்பது யாருக்கு வேணாலும் எடுக்கலாம், தப்பு கிடையாது. வீட்டில் இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டாடுறோம், பெரியவங்களுக்கு கொண்டாடுறோம், அம்மா அப்பா கொண்டாடுறோம், எல்லாருக்கும் கொண்டாடுறோம். நாட்டில் தலைவர்கள் தான் கொண்டாடுறாங்க. திமுக பகுத்தறிவு தந்தை பெரியார் பிறந்த நாள் விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தை ஆரம்பித்து தாய் திரு நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி தமிழ்நாட்டை ஐந்து முறை ஆண்டு தாய்மொழி தமிழை செம்மொழியாக்கி இந்திய அரசியல் வரலாற்றில் பல ஜனாதிபதிகளை பல பிரதமர்களை உருவாக்கிய தமிழ் தாயின் தலைமகன் முத்தமிழ் அறிஞர் ஐயா கலைஞர் பிறந்த நாள் விழா. பெரியாரின் தொண்டனாய், அண்ணாவின் தம்பியாய், கலைஞருக்கு உற்ற தோழனாய் ஏற்றுக்கொண்ட கொள்கையை கடைசி வரை காப்பாற்றி கழக பொதுச் செயலாளராக பணியாற்றி மறைந்து எங்கள் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் பெருந்தகை.